அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி முதல் வெற்றி மீது வெற்றி வந்து புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தருணமா இந்த ஏப்ரல் மாதம் அமைய இருக்குதுங்க. அந்த வகையில சிம்ம ராசினியர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி முதல் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் இந்த ஏப்ரல் மாதத்தில் ஏற்பட இருக்கு, கிரகங்களுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில சிம்மராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி முதல் இந்த மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதனான சூரியன் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. அவரோடு ராகுவும் இணைந்திருக்கிறாரு. தனஸ்தானத்தில் கேது இருப்பதால வருமான பற்றாக்குறை அதிகரிக்குங்க இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். அதற்கு பிறகு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்குது. சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஏப்ரல் மாதத்துல ஒரு தொகை செலவழிந்த பிறகு அடுத்த தொகை உங்களுடைய கரங்களுக்கு கிடைக்குங்க. எதிர்பார்த்த காரியங்கள்ல தடைகளும் தாமதங்களும் உருவாகி மன உளைச்சல் தரலாங்க. திறமை மிக்கவர்கள் அருகில் இருந்தும் அவர்களை உபயோகப்படுத்தி கொள்ள இயலாதுங்க. கல்யாணம் போன்ற சுப காரியங்கள் நடைபெறுவதில் குறுக்கீடுகள் ஏற்பட இருக்குது. எதையும் யோசித்து செய்ய வேண்டிய ஒரு நேரமா தான் இந்த ஏப்ரல் மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் இந்த ஏப்ரல் மாதத்தில் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. இந்த காலகட்டங்கள்ல என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் ஒரு சில தடங்கல்கள் தாமதங்களுக்கு பிறகு நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் அமைந்திருக்கிறது என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல சிம்மராசினியர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்துல செவ்வாய் மற்றும் சனி பகவானுடைய சேர்க்கை ஏற்பட இருக்குதுங்க. இந்த செவ்வாய் மற்றும் சனி பகவானுடைய சேர்க்கையின் காரணமாக இந்த மாதம் முழுவதுமே அங்குள்ள சனியோடு சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறாரு செவ்வாய் பகவான். இதனால இந்த முரண்பாடான கிரக சேர்க்கையினுடைய விளைவாக எண்ணற்ற பிரச்சனைகள் இல்லம் தேடி வரலாங்க. அப்படி பிரச்சனைகள் வரும்போது அவற்றை சாதுரியமாக சமாளிப்பது உங்கள் கையில தாங்க இருக்குது. அதற்கான தைரியத்தையும் தெம்பையும் மற்ற கிரகங்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்குதுங்க. செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு யோகக்காரகன் ஆவாரு. அவர் தற்போது சப்தமாதிபதி சனியோடு இணையும் போது குடும்ப சுமை சற்று கூடுங்க. கூடினாலும் கூட அவற்றை சமாளிப்பதற்கான ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு உதவிகள் என்பது கிடைத்து கொண்டே தாங்க இருக்கும். சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனி மற்றும் செவ்வாயினுடைய சேர்க்கையின் காரணமாக கொடுக்கல் வாங்கலில் ஏமாற்றங்களை சந்திக்க நேரிடுங்க. அதனால் பணம் கொடுக்கும் போது அல்லது முக்கியமான விஷயங்களை மேற்கொள்ளும் போது ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து ஆலோசனை கேட்ட பிறகு முடிவெடுப்பது நல்லதுங்க. குடும்ப உறுப்பினர்கள் ஒருவருக்கு மாற்றி ஒருவருக்கு மருத்துவ செலவுகளால் விரயங்கள் ஏற்படலாங்க. இந்த மருத்துவ செலவுகளை தவிர்க்க முடியாது. இந்த விரய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. அவற்றை பயன்படுத்திக் கொள்ளுங்க. அரசு வழி பிரச்சனைகள் தலை தூக்குங்க. உங்களுடைய முன்னேற்றத்தை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாங்க. கட்டிய வீட்டாலும் பிரச்சனை, கடன் சுமையாலும் தொல்லை என்ற நிலை உருவாகுங்க. உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்காது என்பதனால ஒரு சில மனசங்கடங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனி மற்றும் செவ்வாயினுடைய சேர்க்கையால் பல சங்கடங்கள் ஏற்பட்டாலும் கூட ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு சாதகமான பல முன்னேற்றங்கள் ஏற்படதாங்க இருக்கு. காரணமே இல்லாமல் உங்களுக்கு இவ்வளவு நாட்களாக மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை இந்த மாதத்தில் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றமும் இந்த மாதத்தில் உங்களுக்கு ஏற்பட இருக்குதுங்க. சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஏப்ரல் மாதத்தில் புதனுடைய சஞ்சார நிலையின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மீனத்தில் புதன் சஞ்சரிக்கிறாரு, அதுவும் வக்ரம் பெறுகிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு 2, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் தன லாபதிபதியான புதன் நீச்சமும் வக்ரமும் பெற்று சஞ்சரிக்கும் இந்த வேளையில பொருளாதாரத்தில் மிகுந்த தட்டுப்பாடு ஏற்படுங்க. வாங்கியதை கொடுக்க முடியவில்லை, கொடுத்ததை வாங்க முடியவில்லையே என்று கவலைப்பட இருக்கீங்க. இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசினியர்கள் பண விஷயங்கள்ல நீங்கள் ரொம்பவே ஜாக்கிரதையாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியங்க. உறவினர்களுடைய பகை அதிகரிக்கலாங்க. இது மாதிரியான நேரங்கள்ல ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்லதுங்க. அரசியல் மற்றும் பொது நலத்தில் இருப்பவர்கள் வீண் பழிக்கு ஆளாகும் நிலை உருவாகுங்க. நினைத்தது ஒன்றும் நடந்தது ஒன்றுமாக அமையும் நேரமா இந்த ஏப்ரல் மாதம் அமைய இருக்குது. அதனால் சற்று எச்சரிக்கையோடும் கவனமாகவும் இருப்பது அவசியங்க. குடும்ப செலவு கூடும் காரணத்தினால கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட இருக்கு. அப்படி கடன் வாங்கியே ஆக வேண்டும் என்ற கட்டாயத்தில் உங்களால் திருப்பி கட்ட முடியக்கூடிய அளவிற்கு மட்டும் அல்லது தேவையான அளவிற்கு மட்டும் கடன் வாங்குவது மிக மிக அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. சிம்ம ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனுடைய சஞ்சார நிலையின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரன் தன் உச்ச வீடான மீன ராசிக்கு செல்கிறாரு. அங்கு புதனோடு சேர்ந்து புத சுக்கிர யோகத்தை உங்களுக்கு உருவாக்குகிறாருங்க. அதே நேரம் நீச்சபங்க ராஜ யோகம் ஏற்படுவதால படிப்படியாக நல்ல பலன்கள் நடைபெறக்கூடிய ஒரு தருணமா இந்த ஏப்ரல் மாதம் அமைய இருக்குதுங்க. பாடுபட்டதற்கேற்ற பலன் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. தொழில் உத்தியோகத்தில் இருந்த குறுக்கீடுகள் அகல இருக்குதுங்க. நல்ல மனிதர்கள் அவர்களுடைய நட்பால் புது முயற்சிகள்ல வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த ஏப்ரல் மாதம் அமைய இருக்குதுங்க. திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் சிம்ம ராசியினருக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குது. அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் வாங்குவதில் ஆர்வம் காட்ட இருக்கீங்க. பிள்ளைகளுடைய எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த ஏப்ரல் மாதம் அமைய இருக்குதுங்க. பழுதான வாகனத்தை கொடுத்துவிட்டு புதிய வாகனம் வாங்கி பயணிக்கும் எண்ணம் உங்களுக்கு நிறைவேறுங்க. ஆடை ஆபரண சேர்க்கையும் ஏற்பட இருக்குதுங்க. அடகு வைத்த நகைகளை மீட்கும் நிலை உருவாக இருக்குது. இது மாதிரியான எதிர்பாராத பல நன்மைகளும் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ஏப்ரல் மாதம் அமைய இருக்குதுங்க. பொது வாழ்வில் உள்ள சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தன்னலமற்ற சேவைக்காக பாராட்டு கிடைக்க இருக்குதுங்க. வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு ஏற்றமும் இரக்கமும் கலந்த நிலை இந்த மாதத்தில் உருவாகுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பணிச்சுமை ஊதியம் கிடைக்குங்க. அதற்கேற்ற விதத்தில் ஊதியம் கிடைக்குங்க. கலைஞர்களுக்கு திறமையை வெளிப்படுத்த சந்தர்ப்பங்கள் கைகூடி வருங்க. மாணவ மாணவிகளுக்கு பாராட்டும் புகழும் உண்டாகுங்க. பெண்மணிகளுக்கு திருமண தடை அகல இருக்குது. தெய்வீக சிந்தனை அதிகரிக்குங்க. குடும்ப முன்னேற்ற திருப்தி தரும் விதமாக இந்த ஏப்ரல் மாதம் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலை உங்களுக்கு தெளிவுபடுத்துதுங்க. சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய ஒரு சில பாதகங்கள் என்ன, என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது இந்த மாதத்தில் சூரியன் மற்றும் ராகுவுடைய சேர்க்கை ஏற்பட இருக்குதுங்க. எனவே அஷ்டமஸ்தானம் வலுவடையுதுங்க. இது அவ்வளவு நல்லது கிடையாதுங்க. உங்களுடைய ராசிநாதனோடு ராகு சேரும் பொழுது எல்லா விதங்களிலும் இடையூறுகள் வரலாங்க. சொன்ன சொல்லை நிறைவேற்ற இயலாதுங்க. துணிவும் தன்னம்பிக்கையும் குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஒரு சிலருக்கு அன்றாட வாழ்க்கையே போராட்டமாக அமையுங்க. இது போன்ற காலங்களில் பொறுமையும் நிதானமும் தேவைங்க. அதிகரித்து உங்கள் உள்ளவர்களுடன் பகை வளர்த்து கொள்ள வேண்டாங்க. நேர்மறை சிந்தனைகளை வளர்த்து கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. சிம்மராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இந்த மாதத்தில், அதாவது இந்த ஏப்ரல் மாதத்தில் ராகு கேதுவினுடைய வழிபாடு உங்களுக்கு எண்ணற்ற நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துது.